ஃப்ரெண்ட்ஸ், AHIL REAL ESTATE, நான் உங்கள் அருண் பிரசகனை. புதுசாக ஒரு இடம் பார்க்க வந்திருக்கிறது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டங்க. திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி டு திருநெல்வேலி செல்லக்கூடிய போர்வேயில் ஒரு 93 சென்ட் பார்க்க வந்திருக்கோம். இதாங்க அந்த 93 சென்ட். இதாங்க பாருங்கள், இந்த பென்சிங் இருக்குது பாருங்கள். இந்த ரெட் கலரில் கல்லில் பெயிண்ட் பண்ணிட்டு பாருங்கள். இந்த பென்சிங் அப்படியே இது பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 200 அடி இருக்குங்க. 93 சென்ட்டுக்கு 200 அடி ரோடு பேஸு. தென்காசி டு திருநெல்வேலி செல்லக்கூடிய போர்வேலே அருமையான இடங்க. பார்ட்டி வந்து 2,50,000 ரூபா கேட்குறாரு சென்ட்டுக்கு. வாங்க, நம்ம டேரெக்டாக பார்ட்டி தான், பார்ட்டி சொல்லி தான் வீடியோ போடுறோம். பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுக்கலாம். வாங்க, நல்ல ரோடு பேஸ் இருக்குது. 93 சென்ட்டுக்கு 200 அடி ரோடு பேஸ் இருக்குது. அருமையான இடம். இந்த இடம் தேவைன்னா, இடம் பிடிச்சிருந்தா கீழே நம்பர் கால் பண்ணுங்கள். நேராக பார்ட்டியை கூப்பிட்டு போகிறேன். பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுக்கலாம்.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.